வணக்கம், நான் திருமாறன் ஜி பேசுகிறேன். மதுரையில் ஒரு ரெண்டு நாளாக ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வு, பகிரங்கமாக நடந்த நிகழ்வு மதுரை மத்திய சிறைச்சாலை. நான் அடிக்கடி கட்சி ரீதியாக நான் சிறைச்சாலைக்குள்ளே போயிட்டு வரையில பல்வேறு குறைகளை அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட கேட்டு பெற்றிருக்கேன். அந்த காவலர்கள்லாம் உண்மைக்கே அந்த சிறையில் இருக்கிறவனை விட அதிகமாக சித்திரவதைப்படுற காவலர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. காரணம், அவங்களுக்கு பணி சுமையாக இருக்கட்டும், இப்போ கைதிகளுக்கு கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்பாங்க, அவங்க அதை கூட அவங்க சாப்பிட முடியாது, அவங்களுக்கு தனி ஃபார்மாலிட்டி அதெல்லாம். அங்கே இருக்க சிறை காவலர்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அது எல்லா சிறையிலும், நானும் கிட்டத்தட்ட எல்லா சிறையிலும் இந்த கட்சி அரசியல் ரீதியாக நான் சிறையில் இருந்திருக்கேன். மதுரை சிறையில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை இங்கே அடைச்சி வச்சிருப்பாங்க. இங்கே ஒரு இது மதுரை சிறைச்சாலை ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே கெப்பாசிட்டி கிடையாது. ஆனால் இங்கே ரெண்டாயிரத்தி எண்ணூறு சிறைவாசிகள்லாம் இங்கே மதுரையில் இருக்கிறாங்க. இவங்களை மேய்க்கணும், இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கரெக்டான இடங்கள்ல பண்ண அவங்கள சீர்படுத்தணும், தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயும் பார்க்கறதுக்கு அந்த காவலர்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும். குறிப்பாக அங்கே மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. என்ன மாதிரி மன உளைச்சல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சமுதாய ரீதியாக சாதி ரீதியான வேறுபாடுகள் சிறைவாசிகள்கிட்ட இல்லை. அதை நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். சிறைவாசிகள்கிட்ட அங்கே சாதி ரீதியான வேறுபாடுகள் இல்லை. ஆனால் சிறை காவலர்கள்ட்ட இவன் இந்த சாதிக்காரன், இவன் இந்த சாதிக்காரன், இவனை நம்ம அப்படி போட்டு வைக்கணும், சாதி சாதியா கூட்டு கூட்டா இருக்கக்கூடிய இடமும் மதுரை மத்திய சிறைச்சாலையா இருக்கு. இதுல அதிகமா பாதிக்கப்படுறது உங்களுக்கு யாருன்னு தெரியும். மதுரையில நான் பேசுறதுனால யார் பாதிக்கப்படுறாங்க, இது சம்பந்தமா கூட ஓராண்டுகளுக்கு முன்னால நான் டிஐஜியை போய் பார்க்க போயிருந்தேன். ஏங்க எது எது பண்ணாலும் எங்க சமுதாயத்துக்காரங்களை போய் நீங்க பழி வாங்குற மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சார் நீங்க இனிமேல்லாம் இங்க வராதீங்க சார்னு சொன்னார். என்னை ஒரு ஆண்டுகளுக்கு ஒன்றரை வருஷம் இருக்கும் அவரை நான் பார்த்து. மதுரையில தான் இருக்காரு, என் வீட்டுக்கு பின்னால தான் இருக்காரு. பால குருசாமின்னு ஒருத்தர். பொதுவாகவே அந்த சிறைவாசிகளினுடைய கொடுமை, பணக்கார சிறைவாசி வருவான், அவன் நல்லா ஏகபோகமா இருப்பான், அங்கே மனுக்கட்டில் வந்து பார்க்க வரவங்க நிறைய கொடுப்பாங்க வைப்பாங்க, அது வேற. இதை வகுத்து கொடுமைக்கு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள போற சிறைவாசிகளுடைய பெண்கள், அவங்க புருஷன் ஆஹ் உள்ள சிறையில இருப்பாங்க, அவங்கள பார்க்க வர்றப்ப சில எல்லா காவலர்களையும் நான் சொல்ல மாட்டேன், சில காவலர்கள் அவங்க கிட்ட நடந்துக்கிற முறைகள்லாம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு ஏளனமா பேசுறது, கிண்டலா பேசுறது, கேலியா பேசுறது, ஒரு மாதிரி பார்க்கறது. இது இந்த சிறை இல்லை, எல்லா சிறையிலும் அது நடக்குது. அதுல எல்லா சிறைவாசிகள் சிறை காவலர்களும் இல்லை, ஒரு சில பேர்கள் இதை செய்யறாங்க. அதுல ஒருத்தர் தான் இந்த பால குருசாமின்னு ஒருத்தர். அவர் என்ன செய்யறாரு, அவங்க இந்த இங்கனக்குள்ள இட்லி கடை வச்சிருக்காங்க, குரு தேட்டர் பக்கத்துல இட்லி கடை வச்சிருக்காங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு க அவங்க அந்த இட்லி கடை வச்சிருக்கவர் பேர் முருகன் நினைக்கிறேன். அவர் ஏதோ சிறை சிறையில் இருக்கிறார், ஏதோ வழக்குக்கு போயிருக்காரு. அந்த வழக்குக்கு போயில பழக்கம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்க மனுக்கு போகிறப்ப அங்கே பேச வைக்க, இந்த குருத்தேட்டுக்கிட்ட வந்து அவர் இட்லி சாப்பிட வைக்க இதே மாதிரி இருந்திருக்காரு. இருக்கிறப்ப அந்த பெண் அவருடைய மகள்கிட்ட போய் ஃபோன் நம்பரை வாங்கி தவறுதலாக பேசியிருக்கிறார். சரி, இது காவலர்கள் ரெட்டை வருத்தத்தில் பேசுறது வைக்கிறது, சரி இவங்களும் இவெல்லாம் வ வகுத்து கொடுமைக்கு சில தவறுகள் பண்றாங்க. அந்த இதனால அதுக்குன்னு கற்பை வித்து கற்பு நெறிகளை விட்டு கொடுத்து வாழணும்னு அவசியம் இல்லை. அவங்க அப்பா பண்ண தப்புக்கு பிள்ளை என்ன செய்யும்? இவர் வந்து அந்த பிள்ளைகிட்ட போன்ல பேசி தவறா பேசியிருக்கிறாரு. இது பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காரு, அந்த பிள்ளை கேட்கல. அப்புறம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த பிள்ளையோட கசின் சிஸ்டர் இருப்பாங்க பாருங்க, அக்கா மகளோ பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட சின்ன பிள்ளைகிட்ட இவர் போன்ல பேசி தவறுதலா பேசியிருக்கிறார். இதை பொறுக்க மாட்டாப்புல ஞானஒளிபுரத்துல சர்ச்சுக்கு வாசல்ல வச்சு, இது ஒரு இந்தியன் பீனியல் கோர்ட் என்ன சொல்லுது, பெண்ணு கற்புக்கு ஒரு பிரச்சனைன்னு வரையில நெகங்களை, இந்த நகை இருக்கு பாத்தீங்களா, நெகங்களை கூட ஆயுதமாக பயன்படுத்தலாம் சட்டம் சொல்லுது. உன் கற்பை காப்பாத்திக்கிறதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படி கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன் மீது அவன் பேசக்கூடிய அந்த கொடுமையான வார்த்தைகளை தாங்க முடியாமல் பாலகுருசாமியை நடு ரோட்ல வச்சு செருப்பால அடிக்குது சிறை காவலர் சூப்பரண்ட். அவரு அவரு டிப்டி சூப்பரண்டு நினைக்கிறேன். அவரு அவரை நடு ரோட்ல வச்சு செருப்பாலேயே அடிச்சிருக்க அந்த பிள்ளை. அடிச்சதே எல்லா காணொலியும் எல்லா டிவிலையும் வந்துச்சு. இதுல என்னன்னா, இதை பத்தி திராவிட மாடல் ஆட்சி ஒரு வாய் கூட திறக்கல. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்ட பெண் முக்குலத்தூர் சமூகத்தை சேர்ந்த பெண். இதனால எந்த அரசியல் கட்சிக்காரனும் பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு ஐம்புலங்களை அடக்கிட்டு இருப்பான் திராவிட மாடல் அரசாங்கத்துல. இந்த பெண்ணியம் பேசுறான் பாத்தீங்களா, பெண்ணியம் பேசுறவெல்லாம் ஒரு இவ்வளவு பெரிய இழுக்கு நடந்திருக்கு. இந்த ஹென்றி ரிப்பீட் மட்டும் இதுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. அவரு இந்த சமூக ஆர்வலர் இருக்கார் பாருங்க, அவர் மட்டும்தான் இந்த பெண்ணுக்கு உதவியா இருந்திருக்கிறார். ஆனா அந்த சமூக ஆர்வலர் பெரியாரிசம் பேசுறவன் இதே வந்து வேற சமூகத்தினுடைய ஒரு பட்டியல் சமூக பெண்ணுன்னா தமிழ்நாடை வந்து பெரட்டி போட்டு எல்லா டிவிக்காரரையும் டிபேட் நடத்தியிருப்பான்.
இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன்னா சார், அவர் தவறாகவே நடந்திருந்தாலும் அந்த பெண் வந்து அப்படி நடு ரோட்டில் அப்படி செய்திருக்கிறது தவறுதான் இல்லையா? இது எப்படி சரியா இருக்கும்? சார் முறையாக ஒரு வழக்குக்கு போயிருக்கலாம், முறையாக புகாருக்கு தானே போகணும்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு எரிமலை வந்து டம்முன்னு வெடிச்சு உடனே குழம்புலாம் வெளியே வந்துடாத சார், புகஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ரோட்டில்
அந்த புகைச்சலினுடைய வெளிப்பாடு தான் எரிமலை குழம்பு. இந்த பொண்ணு இவன் இன்னைக்கு திருந்திருவான், நாளைக்கு திருந்திருவான், இப்ப திருந்திருவான்னு பார்த்து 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 எவ்வளவு அவாய்ட் பண்ணியிருக்கு. இவன் எந்த பேச்சுமே கேட்காதனாலதான் அந்த பெண் வந்து பொங்கி வெடிச்சு அடிக்கிற அளவுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, கொலை பண்ணலாமா, கொலை பண்ற கத்தி எடுத்து ஒருத்தன் கொலை பண்ற அளவுக்கு அவன் துணிறானா, அவன் செஞ்சது என்ன? அந்த நீங்க அதர் சைடு அதை தான் நீதிமன்றம் சொல்லுது. ஒருத்தன் கொலை பண்ற அளவுக்கு எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு வச்சிருக்கு? ஒரு கொலை குற்றவாளிக்கு வாதாடுது, கொலை கொலை செய்யப்பட்டவனுக்கு வாதாடுது, கொலை குற்றவாளிக்கு வாதாடுது. அப்ப அந்த அந்த வா ஆர்குமெண்ட்ல என்ன சொல்றாங்க? அவன் அதை செஞ்சான், அதனால அவன் கத்தி எடுத்தான். கத்தி எடுப்பது தவறு. அது எந்த மனித உயிர்களையும் கொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் இந்த பெண் ஆயுதத்தை வச்சு அடிக்கல, பேசி பார்க்குது, வைக்குது, கேட்கல. ரோட்ல அந்த பிள்ளைகிட்ட ஆர்குமெண்ட் பண்றாரு. ரோட்ல போற பிள்ளைய மறைச்சு அந்த பிள்ளையில வண்டியில ஏறு வா போகலான்னு கேட்கிறப்ப ஒரு பெண் என்ன செய்யும்? அப்ப அடிக்குமா அடிக்காதா? அப்ப தன்னுடைய செருப்பை ஆயுதமா பயன்படுத்தியிருக்கு. இதுல இதுல எந்த தவறும் கிடையாது. முதல்ல அரசு அதிகாரிகள் என்ன வேணாலும் செய்யலான்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள், வகுத்து கொடுமைக்கு கஷ்டப்படக்கூடிய மக்களை செருப்பை வச்சு அவங்க அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கறதுனாலதான் அந்த பிள்ளை செருப்பு ஆயுதமா பயன்படுத்திருக்கு. இதுல என்ன கொடுமைனா, அரசு அதிகாரிகளை நடு ரோட்டில் தாக்கியதற்காக இந்த பிள்ளை மேலேயே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுதான் திராவிட மாடல், பெண் உரிமை காக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் இந்த பெண் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
இல்லை சரிதானே சார், அரசு அதிகாரியை தாக்கக்கூடாதுல்ல, என்ன இருந்தாலும்.
அரசு அதிகாரி சஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல ஒரு அரசு அதிகாரி, ஒரு அரசு அதிகாரின்னா ஒரு பெண்ணை போய் சீண்டலாமா? ஒரு பெண்ணு எப்படி வேணாலும் நடந்துக்கலாமா?
இல்லை தவறு தான், அது தவறு. நான் என்ன சொல்றேன், இந்த பெண் அதற்காக ரோட்ல இருந்து அவங்க பணி செய்ய விடாம அடிக்கிறது என்பது அது
பணி செய்ய விட சார், அவர் யூனிஃபார்ம்ல அடிச்சிருந்தா நீங்க கேட்க வேண்டியதான். அன்யூனிஃபார்ம்.
இப்ப என்ன அரசு செய்யணும்னு நினைக்கிறீங்க
இதுல அரசாங்கம் ஏன் இது வரைக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கல? சிறைத்துறையை பூரா அதை ரகுபதினு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, சிறைத்துறையை சேர்ந்த ரகுபதி இந்நேரம் மதுரை மத்திய சிறைக்கு வந்து ஆய்வு செஞ்சிருக்கணுமா வேணாமா? மதுரை மத்திய சிறைச்சாலை வந்து பல்வேறு குற்றங்களுக்கு உட்படுத்தப்படுது. அதுல பாலியல் குற்றம் வேற, பல்வேறு முறைகேடுகள். நூறு கோடின்றது ஒரு பாமரனினுடைய கனவுல கூட இருக்க முடியாது. நூறு கோடி ரூபாய் அரசு பணம் அங்க இழப்பீடு செய்யப்பட்டிருக்கு. குற்றவாளிகள் குற்றப்பத்திரிகைகள் தாக்கப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. குற்றவாளிகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஏன் சட்டத்துறை அமைச்சர் இன்ன வரைக்கும் வந்து இங்க பார்க்கல? சிறைத்துறை அமைச்சர் ஏன் வந்து இன்ன வரைக்கும் மத்திய மதுரை மத்திய சிறையை ஆய்வு செய்யல? ஏன் முதல்ல வந்து ஒரு டிஐஜி எத்தனை ஆண்டுகளா இங்க வந்து பணி செய்யலாம் யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு குற்றவாளிகள் குற்றங்களை உணர்வதற்காக திருந்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில இவ்வளவு முறைகேடு நடந்துச்சுன்னா பாமரனுடைய நிலை என்ன?
சார்? இப்ப அரசுக்கு நீங்க வைக்கும் கோரிக்கை என்ன?
அரசாங்கம் மதுரை மத்திய சிறைச்சாலையை மத்திய அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலையை மேலிருந்து சட்டத்துறை அமைச்சர், மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து இவர்கள் மீது உரிய நடவடிக்கை உள்ள கவுன்சிலிங் பண்ணணும் சார். சார் அங்க இங்க மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் எல்லாம் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது சார். மத்திய சிறைச்சாலை, மதுரை மத்திய சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் மீது திணிக்கப்படுகின்ற அடக்குமுறைகள் எல்லை மீறி சாதிய வன்கொடுமை, சாதிய அடக்குமுறை என்பது இங்கதான். சாதி ரீதியான வேலைகள் இங்க நடக்குது. இதை வந்து ஆய்வு செய்து சாதி ரீதியாக எவன் பணி செய்தாலும் அவன் உடனே டிஸ்மிஸ் பண்ணணும். அங்க கூட்டம் இருக்கு சார், இந்த சாதிக்காரனுக்கு ஒரு கூட்டம், அந்த சாதிக்காரன் ஒரு கூட்டம், அவன் இவனை போட்டு விட, இவன் இவனை போட்டு விட, இதே வேலை தான் நடக்குது. அங்க பிரசிடென்ட் பஜார்னு ஒண்ணு இருக்கு, இந்த சிறைவாசிகளுக்கான அந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒண்ணு திறந்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் அதெல்லாம் கொடுக்குறது. சோ நீங்க ஒரு மக்களை மேம்படுத்த வேண்டும், சாதி மதங்களை கடந்து மனிதன் திருந்த வேண்டும் என்று இருக்கக்கூடிய இடத்திலே சாதி சாக்கடையும் மத சாக்கடையும் கொண்டு போய் அழுக்குகளை வைத்து அங்கே சிறைச்சாலை நடத்தினா எப்படி விளங்கும்? அது சீர்திருத்த பள்ளி, மனிதன் திருந்துவதற்காக சிந்திப்பதற்கான ஒரு தியான மண்டபம் மாதிரி சிறைச்சாலை என்பது. அந்த தியான மண்டபத்திலே அழுக்குகள் படிந்திருந்தால் அது நன்றாக இருக்காது. மத்திய மத்திய அமைச்சர் சட்ட மத்திய சட்டத்துறை அமைச்சர் மதுரை சிறைச்சாலையை ஆய்வு செய்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கம் கொஞ்சமாவது நாட்டில் நடப்பதை சிந்திக்க வேண்டும். திராவிட மர மாடல் அரசாங்கம் ஒரு பெண் மீது அவசர அவசரமாக வழக்கு பதிவு செய்து அவர்களை குற்றவாளியாக மாற்றுவது இது பெண்ணியம் பேசக்கூடிய அனைத்து நபர்களுக்கு மானக்கேடு, அவமானம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் ஒரு சூப்பரண்ட், அவர் பேரை சொல்ல நான் விரும்பல, அவருக்கு வந்து வாகனம் ஓட்டிக்கிட்டு இருந்த காவலர் யாரு, இந்த பாலகுருசாமி. அப்பொழுது இதே மாதிரி ஒரு பெண்ணிட்ட இந்த சிறைவாசியோட மனைவி கிட்ட தவறா நடந்து, அது அன்னைக்கு கருமேடு காவல் நிலையத்துல இது ஒரு வழக்காவே வந்துச்சு. அன்னைக்கு வெறும் பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷத்துக்கு முன்பாக, பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே போன்ற நடந்த நபர் தான் இந்த பாலகுருசாமி. அன்னைக்கே கடுமையான தண்டனை கொடுத்திருந்தா அன்னைக்கு இவர் மேல எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணப்படல, கட்ட பஞ்சாயத்து செய்யப்பட்டுச்சு அன்னைக்கு. ஆனா பேப்பர்ல இந்த நியூஸ் வந்துச்சு ரெண்டு பதினெட்டு வருஷம் முன்னாடி, எந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டோ ரெண்டாயிரத்தி மூணோ அப்ப நடந்துச்சு. அப்ப இது அப்ப கருமேடு காவல் நிலையத்தில் சுந்தரபாண்டியன் அவர் தான் இன்ஸ்பெக்டரா இருந்தாரு. அன்னைக்கு இவன் மேல ஒழுங்கா இந்த ஆள் மேல கடு கடுமையான காவல் சட்டங்கள் பாய்ந்திருந்தால் இந்த தவறு இன்னைக்கு நடந்திருக்காது. அந்த ஆள் திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும் இந்த பாலகுருசாமி மீது. இவருக்கு இதே தோடி ஆம்பளைனா என்ன வேணாலும் செஞ்சிடலாமா, காவலர்னா என்ன வேணாலும் செஞ்சிடலாமா அப்படின்ற அந்த திமிரு, ஆண் என்ற திமிரு, பதவி திமிரை வச்சு நடத்துற இந்த பாலகுருசாமியை வந்து சாதாரணமா விடவே கூடாது சார். ஏற்கனவே இது பழைய குற்றவாளி இவர். அன்னைக்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணி இதை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாங்க. அன்னைக்கு வந்து ஒழுங்கான நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்னைக்கு இந்த தவறு நடந்திருக்காது சார். பெரியாரிசம் பேசக்கூடியவர்கள், பெண்ணியம் பேசக்கூடியவர்கள் ஒரு பெண்ணுக்கு அணி அளிக்கப்பட்ட அநீதியை இதுவரைக்கும் வாய் திறந்து பேசாது அவமானமாக கருத வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.